அல்லேலூயா. எபிரேயருடைய புஸ்தகம் 11வது அதிகாரம் 33வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள்.
ஆமென், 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 ஆமென். பாருங்க, யாருக்கு யார் இந்த அற்புதங்களை செய்தார்கள்? தன்னை பரிசுத்தமாக்கி கொண்டவன், தேவன் யார் என்று அறிந்தவன், தேவனை துதித்தவன் என்ன பண்றான்? விசுவாசத்தினாலே அவன் செய்கிற காரியங்களை எல்லாம் நம்ம வாசித்தோம். மார்க்கு சுவிசேஷத்தினுடைய புஸ்தகம் 16:16 வாசித்தீங்கன்னா விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்கள்.
விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவர்கள் ஆக்கினைக்குள்ளாக்கப்படுவார்கள். விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்கள் யாவன?
ஆமென்.
என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள்,
என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள்,
நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவதுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சுகமாவார்கள் என்றார்.
பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சேதப்படுத்தாது, கைகளை வைப்பார்கள், அவர்கள் சொஸ்தமாவார்கள். அப்போ நீ விசுவாசியா இருந்தா, விசுவாசி யாரு? தன்னை பரிசுத்தமாக்கி கொண்டவன், தேவன் யார் என்று ஒன்றான மெய் தெய்வத்தை அறிந்தவன், அவரை துதிக்கிறவன், அவனுக்கு வருகிற விசுவாசம். மூணு தெய்வம்னு சொல்றவனுக்கு இல்ல, ஒரே தெய்வன். அந்த ஒரே தெய்வன் யார்? பழைய ஏற்பாட்டில் யாவாக இருந்த தேவன் இந்த நாட்களில இந்த பூமியில் அவர் கடந்து வருகிற போது யாஷுவாவாக கடந்து வந்தார். இந்த தேவனை நீ அறியணும், அறிஞ்சு அவரை துதிக்கணும். அப்படி துதிச்சேனா உனக்கு விசுவாசத்தை தேவன் கொடுப்பார். அல்லேலூயா. ஏன்னா விசுவாசத்தினுடைய ஊடாகத்தான் ஜெயித்தவர்களுடைய நம்பிக்கை இருந்தது. வாசிங்க அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 26வது அதிகாரம் 6வது வசனத்தை.
தேவன் தம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்கிற நம்பிக்கையாகவே நான் இப்பொழுது நியாய தீர்ப்பு அடைகிறதற்கு நிற்கிறேன்.
பாத்தீங்களா? பவுலுடைய நம்பிக்கை என்னவா இருந்துச்சு? நம்ம நம்பிக்கை என்னவா இருக்கு? தேவனிடத்தில் நியாய தீர்ப்பு அடைவேன். நமக்கு தருகிற நியாய தீர்ப்பு எப்படி இருக்கும்? நம்மை பார்த்து சொல்ல போறார், நான் வியாதியாயிருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். நான் ஆகாரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு ஆகாரம் தந்தீர்கள். ஆனபடியினால் நீங்கள் என்னுடைய வலது பக்கத்தில் நின்று நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ள உங்களை நான் அழைக்கிறேன் என்று சொல்லி வலது பக்கத்திலே உங்களை வேர்திரிப்பார். அப்படித்தானே செய்கிறோமா? Praise yeshua. அதான் நான் முதல்லயே சொன்னேன், நமக்கு ஆசை, நம்முடைய மனவிருப்பம் என்ன தெரியுமா?
நான் நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், இதுக்காக தான் சபையில் போறேன். எனக்கு ஒரு உபத்திரம் வந்துடக்கூடாது. நான் உழைக்கலனாலும் எனக்கு பணம் வரணும், நான் வீட்டில் சமைக்கலனாலும் எனக்கு சாப்பாடு வரணும். அப்பதான் தேவன் உண்மை உள்ளவர். இல்லை அப்படின்னா இந்த தேவனெல்லாம் பொய். இதான் நம்ம ஆசை. இல்ல, தேவன் இதை விரும்பல. தேவன் விரும்புறது வேற. எனக்கு நியாய தீர்ப்பு எப்படி வரும் என்பதை ஒவ்வொருவனும் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா. இதைத்தான் ஆபிரகாம் கூட சொல்றான் பாருங்க. ரோமருடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 13-14 வாசிக்கிற போது,
அன்றியும் உலகத்தை சுதந்தரிப்பான் என்கிற வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்காவது அவன் சந்ததிக்காவது நியாயப்பிரமாணத்தினால் கிடையாமல் விசுவாசத்தினால் வருகிற நீதியினால் கிடைத்தது. நியாயப்பிரமாணத்தை சார்ந்தவர்கள் சுதந்திரவாளிகளானால் விசுவாசம் வீணாய் போம், வாக்குத்தத்தமும் அவமாகும்.
இப்ப ஆபிரகாமுக்கு கூட என்ன உண்டாகிறது அப்படின்னா விசுவாசம் வருது. நீ ஆபிரகாமுடைய பிள்ளைன்னு தானே சொல்ற. ஆபிரகாம் விசுவாசித்த, ஆபிரகாம் ஆராதித்த தேவனை நீ விசுவாசிக்க முயற்சி பண்ணு. ஆபிரகாம் இருந்த காலத்துல இயேசுன்னு ஒரு ஆள் இல்லையே. ஆனா இன்னைக்கு இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே ரட்சிக்கிறார், இயேசு பாதுகாக்கிறார், இயேசு கூட வருகிறார், என்னெல்லாமோ சொல்ற. தயவு செய்து உன்கிட்ட அன்பா சொல்றேன், சத்தியத்தை கேளு. ஆபிரகாம் தொழுது கொண்டவர் இயேசுவா ஜீசஸா? இல்ல, ஆபிரகாம் தொழுது கொண்டவர் யாவாகிய தேவன். ஒரு நாள் ஆபிரகாமை ஆசீர்வதிக்க வந்தவர் யாசுவா. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, மெல்கிசேதேக் முறைமையின்படி வம்ச வரலாறு வழி இல்லாதவன் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறான். அவன் தேவ குமாரனுக்கு சமமானவர். அல்லேலூயா. அப்ப புரிஞ்சுக்கிடுங்க, அது யாரு அப்படின்னா யாசுவா. யாவாகிய தேவன் மாம்சத்தில் வரும்போது அவர் யாசுவாவாக வருகிறார். இந்த தேவனை நீ ஆராதிச்சிட்ட அப்படின்னா நீ ஆபிரகாமுடைய சந்ததி தான், ஆபிரகாமுடைய விசுவாசம் உன்னிட்ட இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். அப்ப ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் முழுவதும் உன்னிடத்தில் நிறைவேறும். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் முழுவதும் நிறைவேற வேண்டுமானால் தயவு செய்து ஆபிரகாம் தொழுது கொண்ட தேவனை தொழுது கொள். அப்போது உனக்கு நித்திய ஜீவனை தருவார். இதற்காக தேவ சமூகத்தில் யாசுவா மேசியாவுடைய பாதத்தில் காத்திரு. தேவன் உன்னை நித்திய ஜீவனுக்குள் வழி நடத்துவார். தேவன் தாமே உன்னை ஆசீர்வதித்து அவருடைய சித்தத்தினுடைய ஊடாய் அவர் உன்னை நடத்துவாராக. ஆமென்.